பொறுப்பேற்ற பின்னர் நாட்டிலே மாகாணங்களிலும் பல மாற்றங்கள் நடைபெறுகின்றது அந்த அடிப்படையில் இந்த மாநகரத்திலும் பல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் அர்ப்பணிப்பு மிக்க சேவையினை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என மட்டக்களப்பு மாநகர சபையின் புதிய ஆணையாளராக கடமையேற்று மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையாளர் என் தெரிவித்தார் புதிய ஆண்டில் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் கடமையக்கும் நிகழ்வு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் அங்குராப்பணம் செய்யும் நிகழ்வு இன்றைய தினம் நாடெங்கிலும் உள்ள அரசு திணைக்களங்களில் நடைபெற்றது மட்டக்கிழப்பு மாநகர சபையில் இன்று காலை புதிய ஆணையாளர் புது வருடத்தில் கடமையேற்றதுடன் புதுவருட அரசு ஊழியர்கள் கடமை நிகழ்வு கிளீன் ஸ்ரீலங்கா திட்ட அங்குராப்பண நிகழ்வு நடைபெற்றது இன்று காலை மட்டக்களப்பு மாநகர சபையின் புதிய ஆணையாளராக கடமையக்க வருகை தந்த என் தனச்சியின் மாநகர சபை உத்தியோகஸ்தர்கள் ஊழியர்களினால் வரவேற்கப்பட்டதுடன் மாநகர சபையில் உள்ள கணபதி ஆலயத்தில் புத்தாண்டு பூஜையும் அதனைத் தொடர்ந்து அரசு ஊழியர்கள் புத்தாண்டில் கடமையக்கும் நிகழ்வு நடைபெற்றதுடன் இதன்போது அரச கடமை உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது கடமையக்கும் நிகழ்வினைத் தொடர்ந்து தேசிய நிகழ்வாக நடைபெறும் கிளின் ஸ்ரீலங்கா வேலைத்தட்ட நிகழ்வு நேரடி ஒலிபரப்பு உத்தியோகஸ்தர்களுக்கு காண்பிக்கப்பட்டதுடன் நிகழ்விலும் இணைந்திருந்தனா் இந்நிகழ்வினை தொடர்ந்து புதிய மாநகர ஆணையாளராக இன்றைய தினம் தனது கடமைகளை தனஞ்சயன் கடமையேற்றார் இந்நிகழ்வில் மாநகர சபையின் உத்தியோகஸ்தர்கள் ஊழியர்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டனர் ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்கும் முகமாகவும் மாநகர கைகளை முன்னீட்டு உறுதிமொழி நான் சொல்லும் போது சொல்ல வேண்டும் நலன் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தவிரபித்த சகமாக பொருளாதார அபிவிருத்தி என்பவற்றை மீண்டும் அடைவதை எதிர்பார்ப்பார்கள் சவாலுக்கு முன்புக்கு அவர் இருந்தது என்பதை நான் ஸ்ரீலங்கா என்பது வரமான நாட்டையும் கூட்டு அற்பனைப்புடன் செயலாற்றும் பொறுப்பு கூறும் தொழிற்பாடாகும் மத அல்லது அரசியல் பேதமண்டில் தேசிய முயற்சி திட்டத்துடன் செயல்படுவதற்கு ஒரு அளிக்கின்றோம் குறைதெகல் ஐந்து predicate உயர் சவு அஸ்தே அடைவதற்கு இதய சமமானதை கூறினியாமே என்ற ஒற்றமை ஒற்றமை परपகுரன் ஒற்றகுரன் சிக்கணம் சிக்கணம் வனபரதன்மை வனபரதன்மை மதம் மதம் சமத்துவம் சமத்துவம் ஆட்கரும் நியவானதது அர்ப்பணிப்புடன் செய்யப்படுவோ அர்ப்பணிப்புடன் செய்யப்படுவோ அபமானம் கொண்ட அபமானம் கொண்ட இந்த predicate වල பயம் வாழ்க்கையை அறிவதற்கு ஒரே நோக்கத்துடன் செயலாற்றி வருகிறோம் உறவி மொழி இல்லை நன்றி ஊழியர்கள் மாயா சபையின் கரையிற்பாளர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டுள்ளனர்

இன்றைய தினம் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு நான் ஆணையாளராக பொறுப்பேற்க உள்ளேன் மாநகர சபை பற்றி ஏற்கனவே நான் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை ஏழு வருடங்கள் இங்கே பிரதி ஆணையாளராக கடமையாண்டால் இங்கே என்னுடைய நிர்வாகம் இந்த புதிய ஆணையாளர் பதவி இந்த நிர்வாகத்தை நடத்துவது எனக்கு ஒரு பெரிய சவாலாக அமையாது அதே நேரம் இங்குள்ள உத்தியோகத்தர்கள் எங்களுக்கு எங்களுடைய அனைத்து ஸ்டாஃப் ஆஃபீஸர் மற்றும் ஆணையாளர் எங்களுடைய நிர்வாகத்தை திறம்பட நடத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை அதே நேரம் இங்குள்ள பொதுமக்களுக்கு எங்களுடைய சேவை நேர்மையான முறையிலும் சிறப்பான முறையிலும் அர்ப்பணிப்பான முறையிலும் போய்சேர வேண்டும் மக்கள் இந்த மாநகர சபைக்கு பல தேவைகளுக்காக வருகை தருகின்றனர் அது அவர்களுடைய அத்தியாவசிய சேவைகள் கூட நாங்கள் மாநகர சபையால் வழங்குகின்றோம் அந்த தேவைகளை சேவைகளை பொறுவதற்கு நிறைவேற்றுவதற்கு வருகின்றபோது வருகின்ற போது நாங்கள் அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று சிறப்பான சேவையை வழங்க வேண்டியது எங்களுடைய உத்தியோகங்கள் அனைவரும் கடமையாக இருக்கின்றது உங்களுக்கு தெரியும் புதிய அரசாங்கம் வந்த பின்னர் பல மாற்றங்கள் நாட்டிலும் மாகாணத்திலும் இடம்பெறுகின்றது அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த நகரத்திலும் மாநகரத்திலும் எங்களுடைய பல மாற்றங்களை நாங்கள் நிகழ்த்த வேண்டும் அர்ப்பணிப்போடான சேவைகளை நாங்கள் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் உத்தியோகத்தர்களை வரையில் நீதியானது நேர்மையானதும் பக்கச்சார்பில்லாதும் லஞ்சம் ஊழல் மற்றும் கமிஷன் வாங்குகிற எப்படியான ஊழல் எதுவும் மற்றொரு மாநகர சபையாக மிகவும் சுரப்பான மாநகர சபையாக நாங்கள் இதை கட்டியெழுப்பி மக்களுக்கான சேவையாற்ற வேண்டும் எங்களுக்கு தெரியும் கடந்த இந்த பர்ஃபெக்ட் ஊழல் அசஸ்மெண்டில் கூட மாநகர சபை நான் ஆரம்பத்தில் பிரதிநாணியாளராக இருந்தபோது கிழக்கு மாணவத்தின் முதல்தரமாக இருந்த மாநகர சபை பின்னர் அதன் உங்களுக்கு தெரியும் இலங்கையில் வந்து வடக்கு கிழக்கில் ரெண்டாவது மாநகர சபையாகவும் மட்டக்கிழப்பில் முதலாவது மாநகர சபையாகவும் விளங்கினது இருந்தாலும் கிழக்கு மாநகரத்தில் அது மூன்று பின்னு கேட்ட நிலைமைகள் இருந்தது இருந்தாலும் நாங்கள் சிறப்பான நிர்வாகத்தையும் சிறப்பான வழிமுறைகளையும் எங்களுடைய ஏஆர் எஃப்ஆர் அப்படியான சட்டத்திட்டங்களை நாங்கள் சிறப்பாக பின்பற்றி மாணவ சபை இலங்கையில் முதன்மையானதும் முன்னுதாரணமானதுமான மாணவ சபையாக மாற்றுவதற்கு உத்தியோகர்கள் ஊழியர்கள் அனைவரதும் ஒத்துழைப்புகள் எங்களுக்கு தேவை மற்றும் இயலுமானவரை நாங்கள் இந்த மாணவ சபையூடாக தற்போதைய நவீன தகவல் தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு ஏற்ப அதேபோல் மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கக்கூடிய ஒரு மாநகர சபையாக நாங்கள் இதை மாற்றி அமைக்க வேண்டும் முக்கியமாக மாநகர சபை வாழ் வரையறுப்பாளர்களுக்கும் என்னுடைய பல வேண்டுகோள்கள் இந்த இடத்தில் ஊடகவியலாளர்கள் உள்ளதால் நான் அவர்களுக்கும் கொண்டு சேர்க்க விரும்புகின்றேன் எங்களுடைய பிரதான செயற்பாடுகளை கழிவகத்தில் இருக்கின்றது ஆரம்ப காலங்களில் நான் பார்க்கின்ற போது வீதிகளில் குப்பை வீசுவதெல்லாம் அதிகமாக காணப்படுகின்றது ஆகவே வரையறைப்பாளர்கள் நீங்கள் வீதிகளின் குப்பைகளை இறையாமல் எங்களுடைய செடியூல் இதுக்கு மேலே எப்படி இருந்துச்சோ தெரியா கழிவாற்று குறித்த நேரத்தில் குறித்த தினத்தில் வருவதற்கான ஒழுங்குகள் ஆணையாளர் என்ற வகையில் என்னால் அது உறுதியளிக்கப்படும் அந்த நேரத்தில் அந்த நீங்கள் கழிவுகளை தரம் பிரித்து வழங்க வேண்டும் என்றும் மாணவர் சபையை இந்த மாணவர் சபை உங்களுக்கு தெரியும் பல வெளிநாட்டவர்கள் சுற்றுலா பயணிகள் வருகின்றவர்களிடம் அவர்கள் விரும்பத்தக்க நேசிக்கத்தக்க ஒரு மாநகரமாக அழகான செழிப்புமிக்க பசுமையான மாநகர சபையாக இந்த இடத்தை மாற்றுவதற்கு உங்களுடைய பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு நிறைய தேவை அதேபோல் மாநகர சபையின் வருமானத்தை ஈட்டும் ஒரு நிறுவனம் உங்களுக்கு தெரியும் அந்த அதற்கான அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் ஆகவே மக்கள் உங்களுடைய வரிப்பணங்களை செலுத்த வேண்டும் உங்களுக்கு தெரியும் ஜனவரி முப்பது முப்பத்தொன்றுக்குள்ளே ஒரு பத்து வீத கழிவு கூட வழங்கப்படுகின்றது இந்த ஆதரவரை செலுத்துவர்களுக்கு அவை மக்கள் உங்களுடைய வரிகளை நிலுவைகளை இன்றி செலுத்தி மாநகர சபையின் வருமானத்தை அதிகரிக்கின்ற போது அதனால் சிறப்பான முறையில் நான் உறுதிப்படுத்த முடியும் மக்களினுடைய பணம் எந்த ஒரு ரூபாயும் அனாவசியமான முறையில் செலவழிக்கப்படாமல் லஞ்சம் மூல கமிஷன் என்ற விடயங்கள் இல்லாமல் அனைத்துமே மக்களுக்கான சேவையாக திருப்பி மக்களுக்கு வழங்கப்படும் என்பதை நான் ஆணையாளர் என்ற வகையில் இந்த இடத்தில் உறுதியளித்துக்கொண்டு அதே நேரம் ஏரிய சேவைகள் எங்களுடைய பில்டிங் பிளான் அண்ட் இன்ஜினியரிங் சேவை உள் உட்கட்ட மாணவர்த்திகள் என்றது எல்லாமே சிறப்பான முறையில் மக்களுக்கு வழங்கப்படும் அது எதிர்காலத்தில் எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட்டு சிறப்பாக மக்களுக்கு வழங்கப்படும் ஆகவே மக்களும் உங்களுடைய ஒத்து ஒத்துழைப்புகளை மாநகர சபைக்கு தர வேண்டும் அவர்கள் உத்தியோகத்தர் ஊழியர்கள் நீங்கள் மக்களை இன்முகத்துடன் வரவேற்று அவர்களை அவர்கள் அவர்களுடைய வரிப்பணத்தில் தான் நாங்கள் சம்பளம் பெறுகின்றோம் ஆகவே அந்த ஒரு உணர்வோடு நாங்கள் சிறப்பான சபையை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று அனைத்து ஒத்தி கேட்டுக்கொண்டு இந்த வருடம் மற்றும் என்னுடைய இந்த நிர்வாகத்தாளர் பகுதி மிக சிறப்பானதாக இலங்கை முதல்தர மாநகர சபையாக மாற்ற உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பையும் கேட்டு நான் விளைவருகின்றேன் நன்றி